மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
என்ன நிரோஷா, இன்னைக்கு என்ன அப்டேட்டு அரசியல்ல?
அப்டேட்லாம் இருக்கட்டும் தினேஷ், அரசியல் அப்டேட்லாம் நம்ம அப்புறமா பார்ப்போம். இதை விட நேத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த வந்து நான் பார்த்தேன். ஸ்ரீமதியோட அம்மா கள்ளக்குறிச்சி மேட்டர், அவங்க வந்துட்டு நேத்து கோர்ட்டுல போயிட்டு அப்படி கதறி அழுதுருக்காங்க.
ஆமா ஆமா,
அந்த வீடியோ கூட இப்ப வெளியாச்சு. பார்த்தேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவங்க பேசின அந்த ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து அப்படி இருக்கு, நமக்கே கேட்க அப்படி இருக்கு. பட் அந்த வழியில இருக்கக்கூடிய அவங்களுக்கு எப்படி இருக்கும்? சோ அதை நினைச்சே நேத்து ஃபுல்லா எனக்கு வந்து என்ன சொல்றது, வேற எதையுமே யோசிக்க தோணல. சோ அதுவே எனக்கு மைண்ட்ல இருந்துச்சு. நீங்க அதை பாத்தீங்களா?
நிச்சயமா நான் பார்த்தேன் அந்த நியூஸை பார்த்தேன். என்னன்னா, கள்ளக்குறிச்சியில வந்து அந்த srimathi மாணவி வந்து தற்கொலை செய்து கொண்டது. அது நிறைய இதுவெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அது போராட்டங்கள் பண்ண ஆரம்பிச்சு அது பயங்கரமா ஒரு போராட்டங்களா மாறிச்சு.
ஆமா.
நிறைய அதுல நிறைய சம்பவங்கள்லாம் நடந்துச்சு.
ம் ம்.
அதை நிறைய அரசியல் விமர்சகர்கள், நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் எடுத்து பிரிச்சு பேசினாங்க. ஒவ்வொருத்தர் மாதிரி கருத்து சொன்னாங்க. அதுல சவுக்கு சங்கர் அவரு கூட வேற மாதிரி அது சொன்னாருன்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணோம்.
ஆமா ஆமா. ம்
என்னன்னா, நேத்து வந்து அந்த தாளாளர், அந்த கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல், அப்புறம் அந்த டீச்சர்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த கோர்ட் ஹியரிங் வரும்போது அந்த கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
ம் ம்.
கள்ளக்குறிச்சி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க.
ஆமா
வரும்போது srimathi அவங்க அம்மாவும் தாயாரா இருந்திருக்காங்க. அப்படி அவங்களுக்கு வந்து உணர்ச்சி வசப்பட்டு அந்த சம்பவங்கள்லாம் அவங்களுக்கு ஞாபகம் வந்து அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதாங்க. இதுக்கு என் பொண்ணை வளர்த்து நான் இது பண்ணேன், இது மாதிரி பண்ணிட்டீங்களா, அது மாதிரி பண்ணிட்டீங்களான்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணி அந்த அழுத இதுவெல்லாம் பார்த்தேன்.
ஆமா.
ஆனா உண்மையிலே அந்த செய்தி வந்து ரொம்ப நம்ம மனசுக்கெல்லாம் வந்து துயரமான செய்தி தான்.
கண்டிப்பா. ஆமா
அந்த அம்மாவை பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த அந்த நியூஸ் இப்போ கூட நினைச்சா கூட நம்மளுக்கு என்னன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா, நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம வழக்கமான நியூஸுக்கு வந்துருவோம். என்ன இன்னைக்கு புது நியூஸ்?
ஆமா தினேஷ், இந்த விஷயம் வந்து எப்ப நம்ம பேசினாலுமே நமக்கு கஷ்டமா தான் இருக்கும். அதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இப்போ அடுத்ததா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நியூஸ், முக்கியமான நியூஸ் நம்மளோட ஜி பத்தின நியூஸ் தான். மோடிஜி வந்து திடீர்னு 4 கட்ட எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுல வந்து எல்லாமே அவருக்கு அகைன்ஸ்டா இருக்கிறதுனால இப்ப அப்படியே வந்து பல்ட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். சோ இப்ப நடக்கக்கூடிய அந்த மீட்டிங்ல எல்லாம் வந்து அவரு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் அப்படியே இந்துக்களுக்கு ஆதரவாகவும் பேசுற மாதிரி அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். நீங்க அந்த நியூஸ பாத்தீங்களா?
ஆமா, அந்த நியூஸ் நானும் படிச்சேன். நம்ம காங்கிரஸ் தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வர் பெருந்தகை இருக்கார்ல, அவரு தான் அந்த நியூஸ்.
ம்
அது மோடி வந்து சரணடைகிறாரு. ஏன்னா இப்ப அந்த 4 கட்ட எலெக்ஷனுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மோடியோட பிரச்சாரத்துல எல்லாம் முன்னாடி முன்னிறுத்தது வந்து மத கலவரம், அதாவது மத கலவரத்தை தூண்டுற மாதிரி இருந்த மத பிரச்சனை தான், மத பிரச்சாரம் தான் செஞ்சிருந்தாரு. என்னன்னா இஸ்லாமியர்களுக்கு வந்து முக்கியத்துவம் வந்து காங்கிரஸ் தராங்க, இந்துக்களுடைய சொத்துக்கள் எடுத்து இஸ்லாமியர்களுக்கு தருவாங்கன்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் மேல வந்து என்ன பண்ணா வெறுப்புணர்ச்சி மாதிரி பேசினாரு. அது நிறைய நம்ம நியூஸ்லாம் படிச்சிருந்தோம்.
ஆமா
இப்ப 4 கட்ட எலெக்ஷன் நம்மளுக்கு நடந்து முடிஞ்சிருக்குல்ல, 4 கட்ட எலெக்ஷன் நடந்து முடிஞ்சோடனே அவருக்கு ஒரு சில ரிப்போர்ட் எல்லாம் போயிருக்கும் போல இருக்கு, இஸ்லாமியர்கள் வாக்கெல்லாம் உங்களுக்கு சதறுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாம நம்ம பாஜக வேட்பாளர்கள்லாம் பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு விரோதமாவே, இஸ்லாமியர்களுக்கு ஆப்போசிட்டாவே நடந்தாங்க.
ஆமா
இந்த ஹைதராபாத்ல வந்து பாஜக வேட்பாளர் வந்து ஹிஜாப்லாம் தூக்கி பார்த்துட்டு ஆதார் கார்டுலாம் வாங்கி பார்த்தது.
ஆமா,
அப்புறம் வந்து ஆமா அது கூட நம்ம பத்தி பேசணும்.
அத பத்தி கூட நம்ம பேசணுமே.
அப்புறம் பாஜக வேட்பாளர் வந்து ஹிஜாப் போட்டு அணிஞ்சிருந்து ஏன் ஓட்டு போறதுக்கு அலோவ் பண்றீங்க அப்படின்லாம் கேட்டதுன்றத நிறைய நியூஸ் நம்ம பார்த்தோம்.
ஆமா.
ஒரு சிலர் வந்து அதை விமர்சனம் பண்ணாங்க. இப்ப என்னன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ இஸ்லாமியர்களுக்கு வந்து ஆதரவா பேசுறாரு. ஏன்னா ஒரு பேட்டியில கூட ஒரு மோடி வந்து சொல்லியிருந்தார், ஒரு 2 நாள் முன்னாடி பேட்டியில கூட சொல்லியிருந்தாரு, நான் வந்து இஸ்லாமியர்களுக்கு விரோதமா நான் பேசல, அப்படி நான் பேசணும்னா வந்து நான் பிரதமரா இருக்கிறதே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேட்டி கொடுத்திருக்காரு.
ம் ம்
ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு பேசுனதெல்லாம் எடுத்து பார்த்தா என்ன சொல்லுவாருன்னு தெரியல. அதாவது சொல்லுவாங்களா, பச்சோந்தி நேரத்துக்கு ஏத்த மாதிரி, நிறத்துக்கு ஏத்த மாதிரி, இடத்துக்கு ஏத்த மாதிரி மாத்திப்பாங்கன்னு, அந்த மாதிரி மாத்திக்கிறார் பிரதமர் மோடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு.
ஆமா. ஆ. ம் ம்
அதுவும் இல்லாம இது கிட்டத்தட்ட வந்து அரசியல் நாடகம் தான்.
ம்
வாக்கு வங்கிக்காக பாஜக வந்து அந்த பக்கம் வந்து இந்த 4 கட்ட எலெக்ஷன் முன்னாடி வந்து இஸ்லாமியர்களுக்கு விரோதமாகவும் இப்போ இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆதரவாவும் பேசுற மாதிரி. ம்.
எதுவோ இவங்களுடைய அரசியல் நாடகம் அதெல்லாம் வந்து ஜூன் 4ஆம் தேதிக்கு ஒரு முடிவு கட்டுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா, கண்டிப்பா.
இவங்களுடைய அரசியல் நாடகம் வந்து கிளீனா தெரியுது. அதாவது இவங்களுக்கு வாக்கு வங்கி தான் முக்கியம். இந்துக்கள் வந்து இந்துக்கள் இருக்கிற இடத்துல எல்லாம் போயிட்டு இவங்க வந்து இந்துக்களை பெருமையா பேசுறதாவும், இந்துக்களை வந்து முன்னிறுத்தி பேசுறதாவும், அதுக்கப்புறம் இஸ்லாமியர்கள் இடத்துல எல்லாம் வந்து இது மாதிரி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா பேசுறதும், நாங்க வந்து மத பிரச்சனை பண்றது இல்ல, மத பிரச்சாரம் பண்றது இல்ல, நாங்க மத கலவரத்துல உண்டு பண்றது இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாடகம் ஆடுறது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ஆமா. ம் ம் ம்.
சோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
மோடி விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டும் தினேஷ். அதாவது மோடி எப்பவுமே அகைன்ஸ்ட் தான் இந்தியா கூட்டணிக்கு, அது நமக்கு தெரியும். இப்போ ரீசெண்டா பார்த்தா மம்தா பானர்ஜி அவங்களுமே இந்தியா கூட்டணிக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு நான் ஒரு நியூஸ் படிச்சேன். ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஆனா உண்மையா இருக்குமா ஒருவேளை?
இல்ல இல்ல, உண்மைதான் உண்மைதான். என்னன்னா இப்ப வந்து ஆரம்பத்துல வந்து எப்படின்னா பாஜக வந்து அடுத்த முறை வந்து ஆட்சியில் அமர வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, இந்தியா கூட்டணி அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டணியை வச்சு அமைச்சாங்க.
ம் ம்
காங்கிரஸ், இடதுசாரிகள், திரிணாமுல் காங்கிரஸ், அப்புறம் வந்து நிறைய அரசியல் பீகார்ல இருந்து சொல்லிட்டு நிறைய அரசியல் கட்சி வந்து நம்ம பாஜக எதிர்க்கிற கட்சிகள் எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, ஒன்று சேர்ந்து இந்தியா கூட்டணி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணி ஆரம்பிச்சாங்க.
ம். ஆமா. ம் ம்.
தமிழ்நாட்டிலோட நம்ம திமுக தலைவர் எல்லாம் போயிட்டு இது பண்ணாங்க.
ஆமா.
நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் போயிட்டு அதுல பங்கு பண்ணாங்க. இதுல வந்து திரிணாமுல் காங்கிரஸ் வந்து முக்கிய பங்கு வகிச்சுது.
ம் ம்.
அப்புறம் திடீர்னு என்ன பண்ணாங்க, தொகுதி பிரிக்கிறதுல வந்து மேற்கு வங்கத்துல வந்து தொகுதி உடன்பாடு ஏற்படலை அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்கும் திரிணாமுல் காங்கிரஸுக்கும் உடன்பாடு இல்லை, அதனால கருத்து வேறுபாடு வந்ததுன்னு சொல்லிட்டு தொகுதி பிரிக்கிறதுல வந்து முரண்பாடு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணியிலிருந்து நாங்க வெளியேறோம் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி என்ன பண்ணாங்க, இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டாங்க.
ஆமா, கருத்து வேறுபாடு வந்தது. ஆமா. ம் ம் ம்.
அதுக்கப்புறம் வந்து நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்க, சரி பரவாயில்ல அவங்க போனா போட்டோம். அப்பவே வந்து நம்ம என்டிஏ கூட்டணியில இருக்கிற மத்த கட்சிகள், அதாவது பாஜக கூட கூட்டணி இருக்காங்களா, இந்திய கூட்டணி, அந்த கட்சி அரசியல் தலைவர் பாஜக என்ன சொன்னாங்க, இது இந்தியா கூட்டணி ஒண்ணுமே இல்லாம போயிரும், இது ஆரம்பத்துல ஆரம்பிக்கும் போது இப்படி ஆரம்பிச்சாங்க, இப்ப பாருங்க ஒவ்வொருத்தரும் சீட்டு கட்டு சதுற மாதிரி சரிற மாதிரி ஒவ்வொன்னா சரிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாதங்கள் வச்சாங்க.
ஆமா. ம். ம். செதறாங்க. ஆமா.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் மட்டும்தான் வெளியே வந்திருக்கு.
ம்.
மத்த அரசியல் கட்சி தலைவர்கள் மத்த அரசியல் வந்து அந்தந்த மாநிலத்துல தொகுதி உடன்பாடு ஏற்பட்டு இப்ப அரசியல் 4 கட்ட எலெக்ஷன் முடிஞ்சிச்சு. இப்ப 5, 6, 7 3 கட்ட எலெக்ஷன் தான் நடக்க போகுது.
ஆமா, ஆமா.
இப்ப என்னன்னா திரிணாமுல் காங்கிரஸ் அவங்க மம்தா பானர்ஜி என்ன சொல்லிருக்காங்கன்னா, நாங்க வந்து இந்தியா கூட்டணிக்கு வெளியில இருந்து ஆதரவு தரோம்.
ம்.
ஏன்னா இப்ப அவங்களுக்கும் ஒரு சில சர்வே எல்லாம் போயிருக்குல்ல, 4 கட்ட எலெக்ஷன் நடந்து போயிருக்கு.
ஆமா, ஆமா. ஓ, இந்த ஓட்டால எல்லாம் மாறி இருக்கு.
ஆமா, இந்த 4 கட்ட எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
அவங்களுக்கும் ஒரு சில சர்வே போயிருக்கும், அடுத்தது வந்து இந்தியா கூட்டணி தான் வரும், பாஜக வராது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமா. ம். ம்.
ஏன்னா இப்ப வந்து மத்தியில ஆட்சி யார் அமைக்கிறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதான் மாநிலத்துல இருந்து ஒரு சில நன்மைகள், அதாவது ஒரு சில திட்டங்கள் எல்லாம் நம்ம வந்து பெற்றுக்கொள்ள முடியும், நம்ம ஃபண்டு கிண்டெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நான் வந்து வெளியில இருந்து ஆதரவு தரேன், இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தரேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சந்தான படத்துல சொல்லுவாங்கல்ல, இது பருத்தி மூட்டை அப்படியே சுத்தி இப்படி சுத்தி, இது பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம் அப்படின்னு.
ஆமா, ஆமா. குடோன்லயே இருந்திருக்கலாமே அப்படி.
அது இப்ப அந்த மாதிரி தான் இப்ப என்னன்னா இவங்க வந்து இந்தியா கூட்டணியிலே இருந்திருக்கலாம், வெளியே வெளியே வந்துட்டு இப்ப நான் இந்தியா கூட்டணி வெளியில இருந்து ஆதரவு தரேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம்.
சோ அவங்க ஆதரவு தரேன்னு சொன்னது வந்து வரவேற்கத்தக்கதான்.
ம்.
இந்தியா கூட்டணிக்கு மேலும் ஒரு பலம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம உறுதியா நம்ம நம்பலாம்.
ஆமா. அதாவது இப்போ அந்த எதிரா நின்னவங்க எல்லாருமே இவங்களுக்கு வந்து ஃபேவரா மாறுறது எல்லாமே ஒரு பலம் தான். சோ கண்டிப்பா வந்து இந்தியா கூட்டணி வந்து அடுத்து வந்துருச்சு அப்படின்னா அதை விட ஒரு பெரிய வெற்றி இந்தியாவுக்கு வேற எதுவுமே இல்ல.
ஆமா ஆமா, நிச்சயமா இல்ல.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும் தினேஷ். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல அதிமுகல இருந்து திடீர்னு ஒரு பூகம்பம் வெடிச்சிருக்கு. அவங்கவுங்க தனித்தனியா இதுக்கு எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தம் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்களாமே, அதை பத்தி என்னன்னு பாத்தீங்களா?
ஆமா, அந்த ஆமா, அது நானும் படிச்சேன்.
இன்னைக்கு அந்த நியூஸ் தான் நான் படிச்சேன்.
அது பூகம்பம் வெடிக்கலன்னா தான் நம்ம சந்தோஷப்படணும்.
ம். ஆமா.
ஏன்னா அதிமுகல வந்து இவங்க வந்து எலெக்ஷன், இந்த எம்பி எலெக்ஷன் சந்திச்சதுல இருந்து வேட்பாளர்கள் நிறுத்துனது வரைக்கும் அடிக்கடிக்கு ஒரு ஒரு சலசலப்பு நடந்துட்டே இருக்கு அதிமுகவுல வந்து.
ம். ம். ம்.
அதாவது கட்சி அடிமட்ட தொண்டர் இருக்காங்கல்ல, அதுல இருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னா அடிக்கடிக்கு சலசலப்பு எல்லாம் வந்துட்டு தான் இருக்கு.
ம். வரும். ஆமா.
இப்ப என்னடான்னா இவரு எடப்பாடி வந்து வேட்பாளர்கள் நிற்பாங்கல்ல, மாவட்டத்துல சம்பந்தமே இல்லாத வேட்பாளர்களா நிறுத்தி இருக்காரு, அப்ப எப்படி வெற்றி பெற முடியும், அப்ப எப்படி நாங்க வந்து இறங்கி வேலை செய்ய முடியும், அதனால எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சிலர் வந்து விலகி இருக்காங்க.
ம். ம்.
இதை வந்து எடப்பாடி கண்டிச்சதாகவும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம்.
ஓகே.
இப்ப என்னடான்னா செங்கோட்டையன் அவருடைய தலைமையில இப்ப வந்து அதிமுக வந்து அமைய போகுதுன்னு சொல்லிட்டு நாஞ்சில் கோலப்பன் அவர் என்ன பண்ணிருக்காரு, தெரிவிச்சிருக்காரு.
ம். ஓ.
என்னன்னா இப்ப வந்து என்னன்னா செங்கோட்டையன் வந்து அப்பவே, அதாவது ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு சசிகலா ஜெயிலுக்கு போனாங்கல்ல, அப்பவே அவர் நினைச்சிருந்தா அதிமுகவை கைப்பற்றிருக்க முடியும்.
ஆ. ஆமா. ம். ம்.
ஏன்னா அவர் தான் வந்து இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அதிமுக வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்துல இருந்த ஒரு மூத்த தலைவரும் பாத்தீங்கன்னா அதிமுக வந்து நம்ம செங்கோட்டையன் சொல்லலாம்.
ம்.
ஏன்னா ஒரு பெரிய சீனியர்.
ஆமா.
சீனியர் இருக்கும்போது அவர் இருக்கும்போது அவர் தலைமையில இது பண்ணலாம். ஆனா இப்ப வந்து அவர் திருப்பி வருவாரு, திருப்பி வந்து என்ன பண்ண போறாரு, அதிமுகவை கைப்பற்ற போறாரு. ஏன்னா இப்போ எடப்பாடி தலைமை வந்து சரியில்லை. அவரு பொறுப்பேற்றதுல இருந்து பொதுச் செயலாளரா எப்ப பொறுப்பேற்றாரோ அதுல இருந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நடந்த தேர்தல் எல்லாமே தோல்விதான் அடைஞ்சிருக்காரு.
ஆமா.
எப்படி இந்த தேர்தலையும் வந்து தோல்விதான் அடைய போறாங்க, ஏன்னா நடக்கிற சூழ்நிலை எல்லாம் பார்த்தா இப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு அதிமுகவோட முன்னாள் நிர்வாகி கோலப்பன் அவரும் வந்து என்ன சொல்லியிருக்காரு.
ம்.
சோ இதுல வந்து என்னன்னா, நான் செங்கோட்டையனை வந்து முன்னாடி நிப்பாட்டி அதிமுகல இருந்து எடப்பாடி அனுப்பிட்டு அதிமுக வந்து அவர் தலைமையில இருக்க போகுது.
ம்.
இதற்கு வந்து தங்கமணி வேலுமணி எல்லாம் சம்மதம் தெரிவிச்சதாகவும், இதனால இப்போ எலெக்ஷன் ரிசல்ட் 4க்கு அப்புறம் ஜூன் 4க்கு அப்புறம் அதிமுக ஒரு பெரிய பிளவு வந்து அது வந்து பெரிய பிளவு வந்து ஒரு தலைவரை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சி.வி. சண்முகம் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்காரு, வேட்பாளர் லிஸ்ட் கொடுத்திருக்காரு.
ஆமா. ம். ம். ம்.
சோ நீங்க இந்த வேட்பாளர் லிஸ்ட்ல நான் கொடுத்திருக்கேன், நீங்க அதுபடி நிறுத்தல, சோ எலெக்ஷன்ல தோத்தா இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையை கழுவிட்டு என்ன பண்ணிட்டாரு, நழுவிட்டாரு.
ம். ஓ! ஓ!
ஏன்னா இப்ப அவருக்கு நான் இப்ப தோத்தாருன்னா எல்லாருக்கும் பொறுப்பு எடுத்துக்கணும்ல, இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு வந்து எல்லாரும் பொறுப்பு எடுத்துக்கணும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அவர் என்ன சொல்றாரு, நான் கொடுத்த லிஸ்ட் படி நீங்க நிறுத்தல, அதனால வந்து இந்த எலெக்ஷன்ல தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா இதற்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு.
ம்.
இன்னொரு மேட்டர் என்னன்னா, அதிமுகல வந்து சட்ட ரீதியா முன்னெடுத்தின கேசுகளுக்கு எல்லாமே சி.வி. சண்முகம் வந்து பேக் போனா இருந்திருக்காரு.
ஓ!
அது வந்து எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஏன்னா அதிமுக இது வரைக்கும் அந்த அதிமுக வந்து பொதுக்குழு செல்லுமா செல்லாதான்னு கேஸ் நடந்தது, அப்புறம் பொதுச் செயலாளர் செல்லுமா செல்லாதா கேஸ் நடந்தது.
ஆமா, ஆமா.
இது மாதிரி ஒவ்வொரு அரசு சட்ட ரீதியான கேஸ் நடக்கும் போதெல்லாம் நம்ம சி.வி. சண்முகம் வந்து பெரிய பேக் போனா இருந்திருக்காரு.
ம்.
இப்போ சமீபமா எக்மூர் கோர்ட்ல நம்ம எடப்பாடி வந்து ஆஜரானார். என்னன்னா தயாநிதி மாறனை குறிச்சு அவதூறா பேசுறதுனால தயாநிதி மாறன் வந்து கேஸ் போட்டாரு.
ஆமா. ஆமா, ஆமா.
அதுக்கு விளக்கம் கொடுக்க சொல்லி என்ன பண்ணாங்க, கேஸ் போட்டிருந்தாங்க.
ம்.
அந்த கேஸ்ல வந்து ஆஜராக சொல்லி எக்மூர் கோர்ட்ல இருந்து சம்மன் போச்சு.
ம். ஆமா.
இவர் போயிட்டு சரண்டாகும் போது யாருமே போகலையாம்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு கட்சி தலைவர் வந்து ஒரு நல்ல நல்ல இடத்துக்கு போனாலும், அதாவது திருமண விழாவுக்கு போனாலும் என்ன பண்ணுவாங்கன்னா கூட மாவட்ட செயலாளர் இருப்பாங்க.
ம். ஆமா, போவாங்க.
அந்த மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள் எல்லாம் போவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் யாரு முக்கியமானாலும் அவங்க போவாங்க. இப்போ ஒரு கேஸை சந்திக்க போறாங்கன்னா, அதாவது அந்த கேஸை சந்திக்கக்கூடிய பேக் போன், அதாவது அந்த சட்ட டிபார்ட்மெண்ட் இருக்கும், சட்டத்துறை டிபார்ட்மெண்ட் இருக்கும்.
ஆமா, ஆமா.
அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், அந்த மாநில செயலாளர்கள் போவாங்க. அப்புறம் அந்த ஏரியா மாவட்ட செயலாளர், லோக்கல் பாடி எலெக்ஷன்ல இருக்கிற செயலாளர்கள் எல்லாம் போவாங்க.
ஆமா.
ஆனா இவரு தனியா போயிட்டு தனியா வந்திருக்காராம் கோர்ட்டுக்கு.
ம்.
இப்போ ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் போகும்போது அரசு சி.வி.
ம்.
சண்முகம் தான் வந்து அந்த சட்ட சிக்கல்லாம் பாக்குறவரு.
ம். ம்.
அப்ப என்ன பண்ணி சி.வி. சண்முகம் போயிருக்கணும், சி.வி.
போயிருக்கணும். போல.
சண்முகம் போல அந்த மாவட்ட செயலாளர் போயிருக்கணும், மாவட்ட செயலாளர் போல பகுதி செயலாளர், இவர் மட்டும் தனியா போயிட்டு தனியா வந்ததா நம்மளுக்கு நியூஸ் கசிஞ்சிருக்கு.
ம். போல.
நான் கூட சொன்னல, அவர் பர்த்டேக்கு வந்து பெருசா யாரும் செலிப்ரேட் பண்ணல, ஒரு பொதுச் செயலாளர் போது ஆடம்பரமா பண்ணுவாங்க.
ஆமா. தனியா செலிப்ரேட் பண்ணிருக்காரு. ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
ஆனா இவர் தலைமையேற்று எலெக்ஷன் வர சந்திச்சிருக்காங்க, இவர் வந்து சரியா செலிப்ரேஷன் பண்ணல அப்படின்னும் போது அப்போ உள்ளுக்குள்ள ஏதோ சலசலப்பு இருக்கிறது உண்மைன்றது வெளியே வருது.
ம். ம். வெளிய வருது.
ஏன்னா ஒரு பர்த்டேக்கு யாரும் பெருசா செலிப்ரேஷன் பண்ணல.
ம்.
இப்போ ஒரு கோர்ட்ல கேஸ சந்திக்க போறாரு, அப்பவும் கூட யாருமே போலனா, பேக் போனா யாருமே போலனா அப்ப ஏதோ சலசலப்பு இருக்கு.
ஆமா.
ஜூன் 4க்கு அப்புறம் அதிமுக ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும்.
கண்டிப்பா வந்து திருப்பம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதாவது ஆமா ஆமா, இந்தியாவுக்கு ஒரு பெரிய மாற்றம் இந்தியா கூட்டணி மூலியமா வருது போல அதிமுகல எடப்பாடி மேல அதிருப்தினால ஒரு பெரிய மாற்றங்கள் வருவது உறுதியா இருக்குதுன்ற நம்மளுக்கு நியூஸ் வந்திருக்கு.
ம். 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 Super news. So அதுக்காகவும் நம்ம ஜூன் 4 வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
நிச்சயமா.
அப்புறம் தினேஷ், இப்போ நம்ம அதிமுக நியூஸ பார்த்தோம். அடுத்து பாஜகவோட ஆசையெல்லாம் ஏதோ பலிக்க போகுது அப்படின்ற மாதிரி, அதுவும் தமிழ்நாட்டுல பலிக்க போகுதுன்ற மாதிரி நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அதை பாத்தீங்களா?
அதாவது பாஜகவோட ஆசை வந்து தமிழ்நாட்டுல பலிக்கவே பலிக்காது. அவங்க ஒரு கனவு கண்டுட்டு இருக்காங்க, நம்ம வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டுல வந்து கால் பதிச்சிருவோம், இத்தனை சீட்டு வாங்கிடுவோம், இந்த இடத்துல நிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா எனக்கு தெரிஞ்சு வந்து அவங்களுடைய கனவெல்லாம் வந்து புஸ்மானமா தான் போயிடும்.
ம்.
ஏன்னா வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விக்கிரவாண்டி எலெக்ஷனை வச்சுதான் அவங்க மெயின் பண்ணி சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ.
ஏன்னா இப்போ வந்து நம்ம விக்கிரவாண்டி தொகுதியில வந்து கரண்ட் எம்எல்ஏ நம்ம திமுக எம்எல்ஏ இறந்ததுனால அங்க வந்து தொகுதி காலியா இருக்குது, எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம், எந்த நேரத்துல வேணா எலெக்ஷன் பண்ணலாம்.
ம். ஆமா ஆமா.
இந்த 7 கட்டத்தோட சேர்த்து நடத்துறதா இல்ல 7 கட்டத்தோட வந்து முடிஞ்ச பிறகு ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த மாசத்துல நடத்துறதா சொல்லி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கு.
ம். ம்.
இருந்தாலும் கூடிய விரைவில் வந்து நம்மளுக்கு நியூஸ் கிடைச்சிரும். ஒருவேளை 7 கட்ட இந்த எலெக்ஷன்ல 7 கட்டமா எலெக்ஷன் நடக்கல, அப்பவே நடத்தி முடிச்சலாம். எதுவா இருந்தாலும் விக்கிரவாண்டி தொகுதி வந்து ரொம்ப அலர்ட்ல வச்சிருக்காங்க. ஏன்னா எல்லா கட்சிகளும் சரி, திமுக, அதிமுக, பாஜக எல்லாம் வந்து என்ன பண்ண அலர்ட் வச்சிருக்காங்க.
ஆமா, பயங்கரமான காம்படிஷன்.
எப்போ தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டான்னா அவங்க வந்து பணிகளை ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ரெடியா இருக்காங்க.
ம். ம்.
ஒரு பக்கம் அதிமுக என்ன பண்ணுதுன்னா அந்த வந்து அந்த இடத்துல நம்மளுக்கு மெஜாரிட்டி இருக்கு.
ம்.
இன்னொன்னு CV Shanmugam அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம்.
ஓ, ஓகே.
அதனால வந்து நம்ம வந்து அந்த தொகுதியில வந்து விக்கிரவாண்டி தொகுதியில வந்து கண்டிப்பா வந்து அவரு சொல்ற கேண்டிடேட் தான் கன்ஃபார்மா நிக்கணும்.
ம்.
ஏன்னா வேற வழியே இல்லை.
வழி இல்ல.
ஏன்னா எடப்பாடி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தலைமையா தெரியற மாதிரி தெரியல.
ஆமா.
அதனால CV Shanmugam எந்த வேட்பாளரை கை காட்டுறாரோ அந்த வேட்பாளர் வந்து அங்க நின்று ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அதிமுக ஒரு முனைப்போட இருக்கு.
ம். ம்.
திமுக வந்து என்னன்னா அங்க வந்து பொன்முடி அவங்க வந்து இதுவா இருக்கிறதுனால அவரு சொல்ற இதுல திமுக யாரை நிப்பாட்டுதோ அந்த இடத்துல வந்து அவங்க வின் பண்ணி காட்டணும்னு சொல்லிட்டு திமுக ஒரு பக்கம்.
ம்.
ஏன்னா அவங்க தான் சிட்டிங் எம்எல்ஏ இருந்தவங்க, இப்ப கரண்ட் ஆட்சியில இருக்கிறவங்க தான் கண்டிப்பா அந்த தொகுதியை விட்டு கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுக ஒரு பக்கம் முனைப்போடு இருக்கு.
ம். ஆ. ம்.
எப்பவுமே தமிழ்நாட்டுல வந்து திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டி நிலவும்.
ஆமா, போட்டி.
இப்ப பாஜகனா வந்து நான் அந்த வடிவேல் சொல்லுவாரு, நானும் ரவுடி தான்பா, நானும் ரவுடி தான்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ நானும் களத்துல இருக்கம்பா இருக்கம்பான்னு காட்டிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, நாங்களும் விக்கிரவாண்டி தொகுதியில நிப்போம், நின்னு நாங்க வந்து ஜெயிச்சு நாங்க எம்எல்ஏவா உள்ள போவோம், ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
நானும் ரவுடி தான். ஆமா ஆமா. ம். ம். நானும் தமிழ்நாட்டுலதான் இருக்கேன். ஆமா. ம். ஓ, அததான் இப்படி சொல்லியிருக்காங்க. ம்.
ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு.
ம்.
என்னன்னா வட மாவட்டம் அப்படின்னு எடுத்துட்டாலே பாமகவுக்கு வந்து ஒரு தனி மெஜாரிட்டி இருக்குதுன்றது யாரால நம்ம மறுக்க முடியாது.
ம்.
ஏன்னா வட மாவட்டம், ஏன்னா விக்கிரவாண்டின்றது வட மாவட்டம், அது வந்து அவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி அதிகமா இருப்பாங்க, வன்னியர்கள் வந்து மெஜாரிட்டி அதிகமா இருந்ததுனால எங்களுக்கு அங்க வந்து மெஜாரிட்டி இருக்கு, நாங்க வந்து அங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே ஒரு தூண்டில போட்டிருக்காங்க பாமக.
ஆமா. ம். ம். ம்.
ஏன்னா பாஜக கூட கூட்டணியில பாமக இருக்கிறதுனால அந்த தொகுதியில நாங்க நின்னுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தூண்டில போட்டிருக்காங்க. இது முழுக்க முழுக்க எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பக்கம் பாஜக வந்து நாங்க வந்து நின்னு காட்டணும், திமுக அடுத்தது பாஜக தான், அதிமுக இல்ல அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு பாஜக ஒரு பக்கம் முனைப்போடு இருக்கு. இல்ல இல்ல எங்களுடைய மெஜாரிட்டி அங்க அதிகமா இருக்கு, எங்களுக்கே இந்த தொகுதியை விட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாமக ஒரு பக்கம் சண்டை போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது என்னவோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிச்சுப்பாங்க, பாஜக பாமக யாரு நிக்கணும்ன்றது இது. ஆனா இப்பத்தி பாத்தீங்கன்னா திமுக அதிமுக பயங்கர முனைப்போட அந்த தொகுதியில வின் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு என்னன்னா, யார் ஆட்சியில இருக்காங்களோ பை எலெக்ஷன் வந்ததுன்னா அவங்க தான் ஆட்சியில இருக்கிறவங்க தான் வின் பண்ணுவாங்க சொல்லிட்டு ஒரு எழுதப்படாத ஒரு நடைமுறை சட்டத்துல இருக்கு. அது வந்து யாரால பண்ண முடியாது. அது எம்ஜிஆர் காலத்துல இருந்து, கலைஞர் காலத்துல இருந்து, ஜெயலலிதா காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா அது அப்படிதான் இருக்கு. யாரு சிட்டிங்கா ஆட்சியில இருக்காங்களோ அவங்க தான் வந்து பை எலெக்ஷன்னால அவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இது லேஸ்ல விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுக வந்து முனைப்போட இறங்கியிருக்காங்க. அதிமுகவும் அதை கைப்பற்றணும்னு சொல்லிட்டு முனைப்போட இறங்கியிருக்காங்க. இப்ப பாஜக வந்து நானும் இருக்கேன்டா அப்படின்னு காட்டுறதுக்காக அவங்கள அதனாலதான் என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய ஆசை நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கொடுத்துருக்காங்க. எப்ப பார்த்தாலும் பாஜக வந்தாலும் ஒரு காமெடி சென்சஸ் இருக்குல்ல, அந்த காமெடி சென்ஸ் தான் இது.
இப்போ அதை விட ஒரு பெரிய காமெடி என்ன அப்படின்னா, அதே பாஜக இருக்கக்கூடிய மாநில தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, 400 இடத்துலயுமே வந்து பாஜக தான் வெல்லும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது கேட்கவே ரொம்ப சிரிப்பா இருக்கு. ஆனா அதை சொல்றதுக்கு அவருக்கு எப்படி தைரியம் வந்துச்சுன்னு தெரியல.
அதுதான் சொல்றேனே, பாஜகவும் பாஜக சார்ந்தவங்களும் ஒரு காமெடியை சொல்லும் போது கூட சிரிப்பே இல்லாம காமெடி சொல்லுவாங்க. அதான் சந்தானம் கூட ஒரு வார்த்தை சொல்ல, காண்டாகிற மாதிரி காமெடி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார்ல. அது மாதிரி இவங்க சொல்றதெல்லாம் வந்து ஒரு பக்கம் நம்மளுக்கு காண்டா இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து அடப்பாப்பா கோமாளி ஏதோ பேச போறாங்கப்பா, சிரிப்பா இருக்காம்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அதாவது மேல்மட்ட தலைவர் இருக்காங்களா டெல்லியில, அவங்களே 400 400 400ன்னு கத்திட்டு இப்ப 400 விட்டுட்டு கிடைச்சா போதம்பா, எனக்கு இந்த கிடைச்சா தொகுதி போதம்பா அப்படின்ற நிலைமைக்கு அவங்க வந்துட்டு பயத்துல என்னென்னமோ வளர்றாங்க. இப்ப இவங்க என்ன, தமிழ்நாட்டுல வந்து அந்த கெத்த காட்டி விட்டுறக்கூடாது, நாங்க குப்புற விழுந்தாலும் மீசில மண்ணை ஓட்டலப்பா, நாங்க எவ்வளவு கெத்தா இருக்கோம்பா அப்படின்னு காட்டுறதுக்காக என்ன சொன்னாங்க, நாங்க 400 இடத்துல வின் பண்ணுவோம். அதுவும் அவர் சொல்லிருக்கிற கணக்கு 370 இடத்துல பாஜக மட்டும் தனிப்பெரும்பான்மையா வின் பண்ணோம், என்டிஏ கூட்டணி சேர்த்து 400 வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதுல அவர் எந்த மனக்கணக்குல சொன்னாரு, எந்த தைரியத்துல சொன்னாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. ஏன்னா நாளுக்கு நாள் ஒவ்வொரு கட்ட எலெக்ஷன் நடக்கும் போதும் பாஜக வந்து பின்னடைவு தான் வருது, முன்னேறி போற மாதிரி தெரியல, பின்னாடிதான் அவங்க வராங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் கட்ட எலெக்ஷன் நடந்த போது கூட அவங்களுக்கு வந்து பயங்கர சர்க்கிள், அதுக்கப்புறம் 2 3 4 நான்காம் கட்ட எலெக்ஷன் நடந்த பிறகு இப்போ அவங்களுக்கு ஓரளவுக்கு வந்து என்னன்னா 80% பயம் வந்துருச்சு, நம்மளுக்கு வந்து வருமா வராதா, 200 இடத்துல கூட வருமா வரமாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிறைய அரசியல் கட்சி தலைவர்களும் சொல்றாங்க, இந்த பாஜக வந்து 200 இடம் கூட வராது, 150 170ன்றது பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு நிறைய கிடைச்சிருக்கு.
அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து இவங்களுடைய பிரச்சாரங்கள் ஒன்னாவே இருக்குது.
ம்.
இன்னொன்னு இவங்களுடைய செயல்பாடுகள், அதுவும் வந்து என்னன்னா மக்கள் இடத்துல ஒரு சுணுக்கத்தை உண்டு பண்ணிருக்கு.
ம். ம்.
ஏன்னா இவங்க பேசுற பேச்சு, மதத்தை வச்சு பேசுற பேச்சு, அப்புறம் வந்து வெறுப்பு பிரச்சாரம், இதெல்லாம் வச்சு ஜனங்களுக்கு வந்து
ஆமா. ம். இல்ல, இது எல்லாத்தையும் தாண்டி 10 வருஷத்துல அவர் என்ன பண்ணாருன்னு யோசிக்கும் போது தமிழ்நாட்டுல ஒண்ணுமே கிடையாது.
ஆமா நிச்சயமா தமிழ்நாட்டுன்னு இல்ல, மொத்தம் நீங்க இந்தியாவே எடுத்தீங்கன்னா, ஆமா நீங்க இந்தியாவே எடுத்தீங்கன்னா இவங்க 10 வருஷத்துல என்ன மக்களுக்கு நன்மை செஞ்சாங்கன்றத விரல விட்டு என்ற அளவுக்கு கூட இவங்க பண்ணதில்ல.
எங்கேயுமே ஒண்ணுமே இல்ல. ம். ம். கிடையாது.
அதுதான் இவங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
ஆமா. ம். ம்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டுல பிரச்சாரம் மேற்கொண்டாரு ஸ்டாலின் ஐயா.
ஆமா.
நாங்க வந்து ஆட்சிக்கு வந்து இப்பதான் 3 வருஷம் முடிஞ்சிருக்கு.
ம்.
இந்த 3 வருஷத்துல வந்து நாங்க இந்தந்த நன்மைகள் செஞ்சோம், அதை முன்னிறுத்தி வாக்கு கேட்டாங்க.
ஆமா. ஆமா.
ஓகேங்களா? இப்போ வந்து அதிமுக கூட பாத்தீங்கன்னா என்னன்னா நாங்க இதெல்லாம் பண்ணுவோம், இதெல்லாம் செய்வோம், நாங்க இதெல்லாம் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கேட்டாங்க.
ம்.
ஆனா பாஜக வந்து நாங்க இதெல்லாம் பண்ணிருக்கோம்லாம் சொல்ல, இங்க தமிழ்நாட்டுல வந்து போது திமுக குறை சொல்றதும், திமுகவோட கூட்டணிக்காரங்க குறை சொல்லி அப்படி பிரச்சாரம் பண்ணாங்க.
ம். ம். ஆமா. ஆமா.
இப்போ மேலிடத்துல மத்த வட மாநிலத்துல பண்ணும்போது கூட காங்கிரஸ், இந்தியா கூட்டணி இவங்களதான் குறை சொல்லினே இருக்கிறாங்களே கண்டி.
ஆமா. அடுத்தவங்கள சாடுறதுலதான் இருந்தாங்க.
ஆமா, மத பிரச்சனை உண்டு பண்ற மாதிரிதான் பேசுறாங்களே கண்டி. தான் செஞ்சதை வந்து அவங்க முன்னிறுத்தி எங்களுக்கு இதுக்காக ஓட்டு போடுங்க, ஏன்னா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல.
சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஆமா.
அதனால என்ன பண்றாங்கன்னா இப்படி எல்லாம் குழப்பி விட்டுட்டு நான் ஓட்டு கேக்குறாங்க.
ம்.
இப்ப இவர் எந்த விதத்துல இவரு சொன்னாருன்னு தெரியல. இவர் ஒருவேளை மனக்கணக்கு போட்டுட்டு இருக்காரு போல இருக்கு.
கண்டிப்பா.
ஆமா, ஏன் நாங்க இப்படிலாம் வின் பண்ணுவோம் அப்படிலாம் வின் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு கோமாளி வேஷம் போட்டு சொல்லியிருக்காங்க தான் நம்ம ஏத்துக்க முடியும்.
ம். ஆமா.
எதுவா இருந்தாலும் ஜூன் 4க்கு அப்புறம் இதற்கான விடை நம்மளுக்கு தெளிவா தெரிஞ்சிடும்.
இது வரைக்கும் இப்படி பேசுறவங்க ஜூன் 4க்கு அப்புறம் ஒருவேளை இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அதே வந்து திமுக சதி, இந்த இந்தியா கூட்டணி ஒரு சதியாலதான் நாங்க வந்து தோல்வி அடைஞ்சோம், மக்கள் எங்களுக்கு தான் ஆதரவு கொடுத்தாங்கன்னு அப்படியே அவங்க அதையும் அதுக்கேத்த மாதிரி அடுத்து மாத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க.
நிச்சயமா அவங்க பேசுறதுக்கு வந்து எப்படின்னா நாக்குல நரம்பு இல்லாம பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வந்து எதுக்கெத்தாலும் திமுக திமுக திமுக.
நரம்பு இல்லாம பேசுறது. ஆமா.
ஏன்பா மழை வந்தது திமுக தான்ப்பா காரணம்.
திமுக. ஆமா.
இப்ப மழை பெய்யுதுல ஏன்பா மழை பெய்யுது திமுக தான் காரணம்.
ஆமா. ஆமா. ஆமா.
ஏன்பா வெயில் அடிக்குது திமுக தான் காரணம்.
ம். ம்.
ஏன்பா அவன் விழுந்துட்டா திமுக தான்ப்பா காரணம். அது மாதிரி சொல்லிட்டு இவங்க பழி போட்டுட்டே தான் இருப்பாங்க.
திமுக காரணம். ஆமா.
பழி போட்டுட்டே இருக்கட்டும்.
ம்.
எதுவா இருந்தாலும் இந்தியா கூட்டணிக்கு பேர் ஆதரவு கொடுத்து மெஜாரிட்டில வந்து வின் பண்ணி அவங்க உட்காருவாங்கன்னு சொல்றது எல்லாரோட நம்பிக்கையா இருக்கு.
ம். ஆமா.
அந்த நம்பிக்கை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ஓகே தினேஷ், நம்ம இன்னைக்கு வந்து நிறைய ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கஷ்டமான விஷயம் பேசணும், அதுக்கப்புறம் அரசியலை பத்தின நிறைய விஷயங்கள் வந்து அலசி ஆராய்ஞ்சிருக்கோம். இந்த அரசியல் நிகழ்ச்சி யூடியூப்ல மட்டும் இல்லைங்க, தினமும் காலையில மதிமுகம் தொலைக்காட்சியில 8:30 மணில இருந்து 9 மணி வரைக்கும் ஒளிபரப்பாகுது.
இந்த நிகழ்ச்சி நீங்க பார்த்துட்டு பேர் ஆதரவு கொடுத்து உங்க கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணுங்க.
இதே மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களோட நாளைக்கு நாங்க உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.